மேஷம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். அஸ்வினி, எடுக்கும் வேலை வெற்றியாகும், நெருக்கடி நீங்கும், தொழில் முன்னேற்றம் அடையும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். செவ்வாய் புதன் அன்று விழிப்புணர்வு தேவை. பரணி, சுக்கிர பகவானால் வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு உயரும், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு நிலை மாறும், வியாபாரத்தில் தடைகள் விலகும், அதிர்ஷ்டம் தேடி வரும். புதன் வியாழன் அன்று கவனம் தேவை. கார்த்திகை 1ஆம் பாதம், மனபயம் போகும், உடல்நிலை சீராகும், பணம் வரும், பணியில் பிரச்சனை முடியும், அதிகார ஆதரவு கிடைக்கும். வியாழன் அன்று விழிப்பாக செயல்பட வேண்டும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் கற்ப விநாயகர். ரிஷபம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். பணியில் இருப்பவர்கள் வேலையில் பொறுப்புடன் இருக்க வேண்டும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்வது அவசியம். பெரியவர்களின் ஆலோசனைப்படி செயல்படுவது நல்லது. பொருட்களை வாங்குவீர்கள். ரோகிணி, புதன் பகவான் சாதகமாக இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள். எதிர்மறையாக இருப்பதால் அனைத்திலும் விழிப்புணர்வு தேவை. பணம் நகை காணாமல் போகலாம். உடல்நிலையில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். குடும்பத்தில் பிரச்சனை நீங்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். அடுத்து Midhunam ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள். செவ்வாய் பகவானால் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். இதனால் வாழ்வில் நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள் வந்து சேரலாம். ஆப்போசிட் செக்ஸால் உங்களையும் அறியாமல் சில சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடும். கவனம் தேவை. திருவாதிரை, பாக்கிய சனியும் ராகுவும் உங்கள் வேலைகளை வெற்றியாக்குவார். பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். வெளிநாட்டு முயற்சிகளை சாதகமாக்குவார். புதிய சொத்து வாகனம் என்ற கனவை நனவாக்குவார். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். எடுத்த வேலைகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்கும். நெருக்கடிகள் நீங்கும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் திருவிக்கிரமன்.